Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம 20 ரூபாயை கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், 2 லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அதனால் உங்கள் கையில் நீங்கள் 20 ரூபா 10 ரூபா எது வேணாலும் பரவாயில்ல, அதை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எப்பொழுதெல்லாம் பண தேவையோ அப்பொழுதெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கையில் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணம் வைக்கிற இடத்துலையும் எப்பொழுதும் கட்டுக்கட்டாக பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த 20 ரூபாய் நிச்சயமாக 2 லட்சமாக உங்கள் கையில் திரும்பி கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகலைன்னா சொல்லலாம், வியாபாரம் நல்லா போகலைன்னா சொல்லலாம், நீங்கள் வருமானம் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான மந்திரம்தான் இது. கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த மந்திரம்லாம் பெரிய மந்திரம்லாம் கிடையாது, சின்ன ஒரு வரி மந்திரம்தான், எளிமையான மந்திரம்தான். அதை எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்றத அந்த பதிவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் நமக்கு முக்கிய தேவை, நமக்கு ஒரு விஷயம் பெரிதாக படுகின்றது அப்படின்னா அது பணம் தான். நம்ம பண தேவைக்காக நம்ம பல வேலைகள், பல பிரச்சனைகளை சந்திப்போம், பல கஷ்டமான வேலைகள்லாம் செய்வோம். ஆனாலும் நம்ம கையில் அந்த பணம் வராது. நம்ம எதிர்பார்த்த பணம் நம்ம கையில் வருவதற்கும், நீங்கள் இந்த வியாபாரம் பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் அந்த லாபம் அதிகரிக்கவும், உங்களுக்கு அந்த சம்பளம் கரெக்டாக வரவும், உங்கள் உழைப்பிற்குரிய அந்த வருமானம் வருவதற்கு இந்த ஒரு மந்திரம் உங்கள் என்ன மாதிரியான பண தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். இதற்கு பார்த்திங்கன்னா 20 ரூபா, அந்த 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபா, 10 ரூபா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பணம், ஏதாவது ஒரு காசு கையில் இருந்தால் போதும். நீங்கள் நினச்சப்பெல்லாம் எப்போல்லாம் உங்களுக்கு பணம் முடையாக இருக்கின்றதோ, பணம் தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் டக்குன்னு உங்ககிட்ட இருக்கிற காசு எடுத்து உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். எங்கிருந்தாவது எப்படியாச்சும் அந்த பணம் உங்கள் கைகளில் சேரும். பாருங்கள், இப்போ நான் அந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், 10 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், இதில் எது இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா அந்த 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 500 ரூபாய் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருக்கிற அந்த நேரத்தில் என்ன இருக்கோ அந்த பணத்தை எடுத்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் உங்கள் பணப்பிரச்சனையை நீங்கள் எளிதாக தீர்த்து கொள்ளலாம். நீங்கள் எப்போல்லாம் இப்போ யார்கிட்டயாவது பணம் நீங்கள் தேடி கேட்டு போகிறீங்க, அவங்க டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து வலது கையில் வச்சு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி மூடிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு 7 தடவை சொல்லலாம், 9 தடவை சொல்லலாம். 108 முறை சொன்னீங்க தினமும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த 108 முறை சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த பணம் எப்படியாச்சும் உங்களிடம் வந்து சேரும். அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் வங் சிங் வசி வசி, ஓம் வங் சிங் வசி வசி. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இப்போ ஒருத்தங்கிட்ட பணம் கேட்டு போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு கையில் இருக்கிற காசை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை சொல்லிட்டு போங்க. நிச்சயமாக அந்த பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வந்து தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அந்த பண தேவையை, பணத்தை உங்களிடம் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. இது வந்து ஒரு வியாபார ஸ்தலத்தில் நீங்கள் உட்காந்து உங்கள் கல்லால் இருக்க காசை எடுத்துகிட்டு உங்கள் கல்லாவுக்கு காசே வரமாட்டேங்குது, வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, ரொம்ப நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். இதுக்கு வந்து கால நேரம்லாம் கிடையாது. அந்த கல்லால் இருக்கிற ஒரு ரூபாய் எடுத்து கையில் வச்சுட்டு ஓம் வங் சிங் வசி வசி அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்த நொடியில் இருந்து உங்கள் வியாபாரம் வந்து நல்லா போக ஆரம்பிக்கும். உங்கள் கல்லாவில் காசு வர ஆரம்பிக்கும். இதே வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்க, சம்பளம் போடுற அன்னைக்கு நீங்கள் வந்து இதை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் சம்பளம் வந்து வருமானம் வந்து அடுத்த மாதத்திலிருந்து அதிகரிக்கும். இப்போது இந்த மந்திரத்தை தினமும் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் அல்லது மாலையில் அல்லது அந்த பகலில் எப்பொழுது வேண்டுமானாலும் இதற்கு காலம் நேரம் கிடையாது. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து உங்கள் கையில் இருக்கிற காசை அப்படி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிங்க. ஒரு 108 முறை சொல்லுங்கள். 108 முறை சொல்ல முடியல அப்படின்னா எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். எப்பேற்பட்ட தடைகளையும் உடைத்து அந்த பணப்புழக்கம் உங்கள் வீட்டில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலை பார்க்குற இடம், வியாபாரம் செய்கிற இடம், ஆஃபீஸ், இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, யாரையாவது நீங்கள் பார்க்க போகும் பொழுது கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், அதுதான் வந்து இதில் விசேஷமே. இந்த மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் கஷ்டத்தை போக்குவதற்கு அந்த பணம் வந்து தானாக உங்களிடம் தேடி வரும். அதற்கு வந்து நம்ம பெரிதாக செலவு செய்ய தேவையில்லை, பெரிதாக ஒரு பரிகாரம் செய்ய தேவையில்லை. இந்த ஒரே ஒரு மந்திரம், அற்புத சக்தி வாய்ந்த மந்திரம் போதும். பணம் என்றென்றும் நிலையாக உங்களிடம் இருக்கும். அந்த 20 ரூபாய் கண்டிப்பாக உங்கள் கையில் 2 லட்சமாக வந்து சேரும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.